தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம். கடவுள் வாழ்த்து பாடல் 45. விதிவழி அல்லது இவ்வேலை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை துதிவழி நித்தலும் சோதி பிரானும் பதிவழி காட்டும் பகலவனாமே. விளக்கம்: கர்ம விதிப்படியே இந்த உலகம் இயங்குகிறதே அன்றி வேறில்லை. உயிர்கள் பெறும் இன்பமும் துன்பமும் அவரவர்களின் கர்ம விதிப்படியே இருக்குமே அன்றி மாறி இருப்பதில்லை. இருப்பினும் முக்தி அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் இறைவனை தினமும் வணங்கி துதித்து வரும் உயிர்களுக்கு அவர்களின் கர்ம விதிகளை அகற்ற சூரியன் போல் ஒளியாய் வந்து இறைவன் முக்தி பெறும் வழியை காட்டி அருள்வான். திருச்சிற்றம்பலம்.